இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாளில் கூட பார்க்கும்பொழுது ஒரு வசனத்தை தியானித்து அதன்படி நம்ம அதை பேச பிரயாசப்படுகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம், கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அல்லேலூயா. இந்த ஏழாவது மாதம் ஏழு என்றாவே செழிப்பை குறிக்கிறது. நம்ம தேவனுடைய பிரகாரங்களில் நம்ம செழித்திருக்க நம்ம கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வந்திருக்கிறது. நம்ம செழித்திருப்பது அவருக்கு பிரியமாக இருக்கும். நம்ம அப்படியே வறட்சியான காலத்தில் வறட்சியான நிலம் போல் நம்ம இருக்காதபடிக்கு நம்ம செழித்திருக்கணும். அப்படி செழித்திருக்கணும்னா என்ன பண்ணணும்? கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் அனுதினமும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு ஆலயத்துக்கு சென்று ஜெபிக்கிறவர்களாய் நாம் அப்படி இருக்கப்படும் பொழுது அவருடைய பிரகாரங்களில் நாம் என்ன பண்ணுவோம்? செழித்திருப்போம். அவருடைய பிரகாரங்களில் நாம் செழித்திருக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்ம இருக்கிற இடத்துலையும் சரி, நம்ம செழித்தோங்க செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நம்ம செழித்து இருக்கணும்னா இந்த ஏழாவது மாதத்தில் செழிப்பான வார்த்தையை நம்ம கேட்கிறோம். அதனால் நம்ம அனுதினமும் தேவனுடைய பிரகாரங்களில் அவருடைய வார்த்தை வசனங்களில் நம்ம செழித்திருக்கணும். அவருடைய பிரகாரங்களில் செழித்திருக்கணும். அதனால் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டபடினால் நம்ம அப்படியே கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். அவருடைய ஆலயத்தில் நம்ம நாட்டப்பட்டவர்களாக நம்ம வாழ்வோம். அவருடைய பிரகாரங்களில் நம்ம செழித்திருப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.